இந்த நாக பஞ்சமி அப்படின்னோடனே எல்லாருமே போகக்கூடிய ஒரு பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்னன்னா, நாகங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற இடத்துல போய் அப்படியே வந்து மஞ்சள் பொடியை வாங்கிட்டு போய் கட் பண்ணி அப்படியே அந்த பேப்பரோடையே கொட்டி அந்த பேப்பரை அங்கேயே போட்டுருவாங்க.
ம். ம். கட் பண்ணி கொட்டிடுவாங்க. ஆமா.
எல்லாரும் பால் வாங்கிட்டு போய் அப்படியே கட் பண்ணி அந்த கவரோடையே பாலை ஊற்றி அப்படியே அங்கே போட்டுருவாங்க. இதனால எந்த பயனுமே கிடையாது.
ம்.
நீங்கள் புண்ணியம் தேடி நன்மையை எதிர்நோக்கி நீங்கள் போய் செய்யக்கூடிய எதுவுமே நடக்கவே நடக்காது.
ம்.
நாம் முதல்ல ஒரு சுத்தத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். அழகாக ஒரு ஒரு கிண்ணத்தில் அல்லது ஒரு தொன்னையில் நாம் வந்து மஞ்சள் பொடி எடுத்துக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் பால் எடுத்துகிட்டு போய் அழகாக வந்து ஒவ்வொருத்தராக வந்து போயிட்டு நம்ம நம்ம எந்த அளவுக்கு அந்த இடத்த சுத்தமாக மெயின்டைன் பண்ணமோ அந்த அளவுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து அவரை பூஜிக்கிறோமோ அதே மாதிரி தான் நமக்கு நடக்கும்.
ம்.
இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் போய் நாகத்திற்கு நீங்கள் அபிஷேகம் செய்யும்போது ஒரு கிண்ணத்தில் வந்து பால் எடுத்துகிட்டு போங்க, ஒரு கிண்ணத்தில் மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு போங்க. அழகாக பால் விட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் விட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து முறையாக அது செய்யும்போது நமக்கு நாகங்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நாக சதுர்த்தி வந்து நம்ம வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளை தரக்கூடியது.
ம்.